ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. அனைவருக்கும் அன்பான இனிய காலை வணக்கம். இன்று இருபத்தி மூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அவ்யக்த பாப்தாதா சொன்ன மகா வாக்கியங்களை நாம் இப்போது கேட்க போகிறோம். இருபத்தி மூன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நிச்சய புத்தி பவ அமர பவ. வெள்ளி விழாவில் வந்திருந்த பழைய சகோதர சகோதரிகளுடைய சிநேகம் நிறைந்த அழைப்பின் பேரில் அன்பான பாப்தாதா குழந்தைகளுடைய கூட்டத்தில் எழுந்தருளி அப்படியே இனிமையான திருஷ்டி கொடுத்தவாறே கூறினார். அதாவது நிச்சய புத்தி பவ அமர பவ. இன்று பாப்தாதா எல்லா மிக சிநேகி ஆதியிலிருந்து யக்ஞத்தின் ஸ்தாபனையில் சகயோகி அநேக விதமாக வந்துள்ள விதவிதமான பிரச்சனைகளின் பேப்பரில் நிச்சய புத்தி வெற்றியாளராகி கடக்கக்கூடிய ஆதி சிநேகி சகயோகி ஆடாத அசையாத ஆத்மாக்களுடன் சந்திப்பை கொண்டாட வந்துள்ளார். நிச்சயத்தின் பாடத்தில் தேர்ச்சியடைந்து செல்லக்கூடிய குழந்தைகளிடம் வந்துள்ளார். இந்த நிச்சயம் இந்த பழைய வாழ்க்கையாகட்டும் அடுத்த ஜென்மமாகட்டும் சதா வெற்றியின் அனுபவத்தை செய்து கொண்டே இருக்கும். நிச்சயத்தினுடைய அமரபவ என்பதனுடைய வரதானம் சதா கூடவே இருக்கட்டும். விசேஷமாக இன்று யாரெல்லாம் நீண்ட காலத்து அனுபவி வயதான ஆத்மாக்களோ அவர்களுடைய நினைவு மற்றும் சிநேகத்தினுடைய பந்தனத்தில் கட்டுப்பட்டு தந்தை வந்துள்ளார். நிச்சயமான வாழ்த்துக்கள். ஒரு பக்கம் யக்ஞம், அதாவது பாண்டவர்களுடைய கோட்டையில் யாரெல்லாம் ஆதார ஆத்மாக்களோ அவர்கள் எல்லாரும் முன்னால் உள்ளனர். மற்றும் மறுபக்கம் நீங்கள் அனுபவி ஆகி ஆத்மாக்கள் இந்த பாண்டவர்களுடைய கோட்டையினுடைய மதில் சுவரின் முதல் செங்கற்கள் நீங்கள். அஸ்திவாரமும் முன்னால் உள்ளது மற்றும் ஆதி செங்கற்கள். எவருடைய ஆதாரத்தினால் இந்த கோட்டை உறுதியாகி உலகத்தினுடைய குடை நிழலாகி உள்ளதோ அவர்களும் முன்னால் உள்ளனர். எனவே ஜி ஹஜூர் ஹாஜர், ஆம் ஐயா வந்துவிட்டேன் என்று கூறி குழந்தைகளின் அன்பை தந்தை உங்களுக்கு காட்டியது போலவே சதா பாப்தாதா மற்றும் நிமித்த ஆத்மாக்களுடைய ஸ்ரீமத் மற்றும் வழிகாட்டுதல்களை ஜி ஹாஜர் என்றவாறே செல்ல வேண்டும். எப்போதும் வீணான மனவழி மற்றும் பிறர் வழியை கலக்கக்கூடாது. ஸ்ரீமத் படி பறந்து கொண்டே செல்லுங்கள். புரிந்ததா? நல்லது. இம்முறை சுமார் அரை மணி நேரமே இருந்தார். அன்பான அவ்யக்த பாப்தாதா கை அசைத்தவாறே அனைத்து குழந்தைகளுக்கும் பிரியாவடை அளித்தார்.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.